எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. உத்தரப்பிரதேசில் பரைச் மாவட்டத்தில் காடேரியன் பூர்வா என்ற கிராமம் இந்திய மாநிலம் உத்தரப்பிரதேசுக்கும் நேபாளுக்கும் நடுவே அமைந்துள்ளது. அது உத்தரப்பிரதேச எல்லைக்கு உட்பட்டு இருக்கிறது. அங்கு ஓநாய்கள் அட்டகாசம் செய்து 30க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இதுவரை 13 பேர் இறந்துள்ளனர். மேலும் அங்கு இருக்கும் மக்கள் அச்சத்திலும் பயத்திலும் வாழ்ந்துள்ளனர். அங்கு இருக்கும் விவசாய நிலங்களை சேதப்படுத்துவது, மனிதர்களை கடித்து குதறுவது ஓநாய்களின் அட்டகாசம் அதிகமாக உள்ளது. அதனால் கடுமையாக பாதிக்கப்பட்ட உத்தரப்பிரதேஷ் மாநில மக்கள் தற்போது 6 ஓநாய்களை வனத்துறையினர் பிடித்துள்ளனர். ஒரு சில ஓநாய்கள் அடித்து கொள்வதால் மக்கள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் இருக்கும் ரேபிஸ் நோய் தொற்று நோய் பரவுகிறது. கிராம மக்கள் பயத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்ற மீட்புத் துறையினரும் போராடி வருகின்றனர். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 95.